போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏன் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற உயரிய கோட்பாட்டிற்கு நாங்க அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட, ஒரு ஒருங்கிணைப்போட, இராணுவ கட்டமைப்போட தலைமையின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையில ஒரே ஒரு ட்வீட்டை போட்டு, நான் போட்டது ட்வீட் இல்லை, யூடியூபர்ஸ்க்கும் மீம் கிரியேட்டர்ஸ்க்கும் கொடுத்த ட்ரீட் அப்படிங்கிற கணக்கா அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவர்கள் தமிழக அரசியல்ல அதிமுகவில் புயலை கிளப்பி இருக்கார். விஷயங்களை பார்க்கலாம். மதுரை மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவர்கள் கடந்த 3 மாதங்கள்ல, 2-3 மாதங்கள்ல மூன்றாவது முறையா அதிமுகவினுடைய தலைமைக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய மூன்றாவது கருத்தை தெரிவிச்சிருக்கார். எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் சம்பாதிச்சு அந்த பணத்தை அரசியலுக்கு வந்து மக்களுக்காக செலவு பண்ணார். அதுபோலவே நடிகர் விஜய் அவர்களும் சினிமாவில் தான் சம்பாதித்த பணத்தை மக்களுக்காக அரசியலுக்கு வந்து செலவு செய்ய பார்க்கிறார் அப்படின்னு எம்ஜிஆரோட நடிகர் விஜயை ஒப்பிட்டு பேசினது அப்பவே அதிமுகவினுடைய தலைமைக்கும் அதிமுகவினுடைய உண்மை தொடர்களுக்கும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்யக்கூடிய எந்த பிரதமர் வந்தாலும் எங்களுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி காங்கிரசுக்கு ஒரு துண்டு, பாஜகவுக்கு ஒரு துண்டு அப்படின்னு இடப்பக்கமும் வலப்பக்கமும் 2 துண்டை வீசி போட்டிருந்தார் செல்லூர் கே ராஜு. இதுவும் அதிமுகவினுடைய தலைமைக்கும் அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்களுக்கும் ஒரு சங்கோஜத்தை ஏற்படுத்தியிருந்தது. நாடு முழுவதும் காங்கிரசினுடைய ராகுல் காந்தி பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். 7 கட்டங்களா தேர்தல் நடக்குது. அடுத்தடுத்த கட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல அவர் பிரச்சாரத்துக்கு போகிறார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2 தினங்களுக்கு முன்பு டெல்லிக்கு அவர் போயிருந்தாரு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காக. அந்த ஹோட்டல்ல ஏற்கனவே சாப்பிட்டு கொண்டிருந்த ரசிகைகள், இளம் ரசிகைகள் வந்து அவர்கிட்ட பேசுறாங்க, சில கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கு இவர் பதில் சொல்றாரு, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பதில் சொல்றாரு. இந்த காட்சியை வீடியோவா எடுத்து எக்ஸ் தளத்துல காங்கிரஸ் பகிர்ந்திருந்து, அந்த வீடியோவை செல்லூர் கே ராஜு அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து, நான் பார்த்து ரசித்து நெகிழ்ந்த இளம் அரசியல் தலைவர் அப்படின்னு போட்டு அந்த வீடியோவை போட்டிருந்தார். ராகுல் காந்திக்கு 53 வயசு ஆகுது. ஒரு திருமணம் பண்ணிக்கல, ரெண்டாவது கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இல்லை அப்படின்னாலும் உங்களை விட வயது குறைந்தவர் அப்படின்ற மாதிரி பார்த்தாலுமே இளம் அரசியல் தலைவர் அப்படின்னு நீங்க எந்த கேட்டகரியில சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது, இவர் இந்த அளவிற்கு புகழ்ந்து பேசுவது ஒரு சிம்பிளிசிட்டி மட்டும்தான் காரணமா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட போறாரு, டீ குடிக்கிறாரு, இன்னும் தேர்தல் பிரச்சாரங்களின் போது பல விஷயங்களை செஞ்சார். அதுக்காக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு மு க ஸ்டாலின் அவர்களை சொல்லிடுவாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுது. இதை தாண்டி அதிமுகவில் EPS தலைமை மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோஷ்டி இருக்கிறதாகவும், அந்த கோஷ்டியில செல்லூர் கே ராஜு அவர்களும் இருக்கிறதாகவும் பேசப்படுது. இதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் இவருடைய செயல்பாடுகள் அத்தகைய யூகத்தை உறுதிப்படுத்தும் விதமா இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இதையும் தாண்டி இப்ப இருக்கக்கூடிய அதிமுக தலைமை என் மேல நடவடிக்கை எடுத்துட முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு செக்மேட்டை வைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி வைக்கப்படுது.
அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்க எல்லோருமே தலைமைக்கு இப்போது அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு வர்றாரு. ஒரு தடவை என்ன பரவாயில்ல, எம்ஜிஆரோடு விஜயை வச்சு இணைச்சி பேசுறாரு, எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தா இந்த மாதிரி பண்ணுவாருன்ற மாதிரி பேசுறாரு, பிரதமர் மோடி வந்தாலும் பரவாயில்ல, காங்கிரஸ் ராகுல் காந்தி வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றாரு. அப்படின்னா அதிமுக வெற்றி பெற்றால் காங்கிரசுக்கு ஆதரவு கொடுக்குமான்னு சொல்ற கேள்விகள்லாம் வருது. இது எப்படி அவருடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது இதுல இருந்து நழுவிட்டு போறது அப்படிங்கிறது முடியாது. அதிமுகவினுடைய கருத்தாக தான் பார்க்கப்படுது. ஏற்கனவே அதிமுகவினுடைய தலைமை பற்றிய பல சர்ச்சைகள், யூகங்கள் அப்படிங்கிறது அவங்க அவங்க கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை அமைச்சு கற்பனை குதிரையை தட்டி விட்டு அவங்க இஷ்டத்துக்கு யூடியூப்ல வியூஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை இவர் சொல்றாரு அப்படின்னா இது என்ன காரணத்திற்காக, என்ன நோக்கத்திற்காக சொல்கிறார் அப்படின்னு எல்லோருக்குமே சந்தேகம் வருது. நிச்சயமாக செல்லூர் கே ராஜு அவர்கள் மீது நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கணும் அப்படின்ற அழுத்தத்தை அதிமுக அவருடைய தலைமைக்கு EPS அவர்களுக்கு கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. விருதுநகர் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்தான் அதே விருதுநகர்ல மீண்டும் போட்டியிடுகிறார். அதாவது இந்த கரகாட்டக்காரர்ல ஒரு வசனம் வரும், இவங்க வாசிக்க அவங்க ஆட அப்படின்னு கவுண்டமணி சொல்வார். அதுபோல செல்லூர் கே ராஜு அவர்கள் ராகுல் காந்தியை பாராட்டி ஒரு ட்வீட் போட அந்த ட்வீட்டுக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இது எந்த வகையில கருத்து சரியா இருக்கும்? அது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நட்புணர்வு அப்படின்ற கருத்துல இதை எடுத்துக்கலாமா அப்படின்ற கேள்விக்குறி வருது. இதை தாண்டி செல்லூர் கே ராஜு காங்கிரஸில் இணைய போகிறார் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து அவங்கள்ட்டே கேட்டாச்சு. அதெல்லாம் இல்லை, நான்லாம் எம்ஜிஆர் காலத்து அதிமுக விசுவாசி, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஒருவேளை அப்படி வச்சுக்கிட்டா கூட, காங்கிரஸில் செல்லூர் கே ராஜு அவர்கள் இணைகிறார் அப்படின்ற மாதிரியான கருத்தை வச்சுக்கிட்டா கூட, ஒரு முன்னாள் அமைச்சர், மூத்த ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போய் சேரார் அப்படின்னா இப்படி ட்வீட் போட்டா போய் சேருவாரு? ரகசியமா ராகுல் காந்தி கிட்டயோ இல்ல சோனியா காந்தி கிட்டயோ பேசுவாங்க. ஒரு நல்ல நாள் பார்த்து இங்கிருந்து விலகி, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு விலகிட்டு டக்குன்னு போய் அங்கே போய் சேருவாங்க. யாருக்குமே தெரியாது. அவர்களாக செய்தியாளர் சந்திப்புலையோ அறிக்கையிலையோ இல்லை அந்த சந்திப்பு நடக்கும்போது தான் தெரியும். இந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு புயலை கிளப்பி ஒரு சர்ச்சையை கிளப்பி அதுக்கப்புறமா அவர் போய் சேர்றது அப்படிங்கிறது உண்மையாகவே கட்சியிலிருந்து கட்சி மாறுபவர்கள் செய்யக்கூடிய வேலை அல்ல அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதை தாண்டி செல்லூர் கே ராஜு ஐயா அவர்களும் பாஜகவை விமர்சித்து பேசியவர்கள் ஒருவர். இப்போ பிரச்சாரத்தின் போது இவர் பாஜக விமர்சித்து பேசிட்டு அதுக்கப்புறம் யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி துண்டை போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? ரெண்டாவது, ஒருவேளை ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவில் என்ன ஏற்படும் அப்படிங்கிற பயத்தினால, இதெல்லாமே யூகத்தின் கருத்து தான், பயத்தினால இவர் காங்கிரஸ்லயோ இல்ல பாஜகவிலையோ அப்படின்னு அரசியலின் கூட அந்த பேஸ்மெண்ட் சொல்லக்கூட அந்த அரிச்சுவடி கூட இல்லாதவர்கள் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு சர்ச்சைகளுக்கு பிறகு, விமர்சனங்களுக்கு பிறகு தலைப்புச் செய்திகள், அதாவது மாலை நாளிதழ்கள்ல தலைப்புச் செய்தி, அடுத்த நாள் காலை நாளிதழ்கள்ல தலைப்புச் செய்தி, அடுத்த நாள் மாலை நாளிதழ்கள்லையும் தலைப்புச் செய்தி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்லவே வேணாம், பிரேக்கிங் நியூஸ் போயாச்சு. இந்த அளவுக்கு செய்திகள் வந்து விமர்சனங்கள் வந்து கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட பிறகு அந்த சர்ச்சைக்குரிய கருத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவர்கள் நீக்கி இருக்கிறார். அப்பாடா, இப்பயாவது பிரச்சனை ஓய்மான்னு பார்த்தா இல்ல, அதிலிருந்து புதிதாக பிரச்சனை கிளம்பி இருக்குது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு போட்ட பதிவை ஏன் நீக்கினார்? தலைமையினுடைய அழுத்தம், தலைமையினுடைய நிர்பந்தம், அதனால் தான் அவர் விளக்கினார் அப்படின்னு ஆளாளுக்கு இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல கதை திரைக்கதை வசனம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய கருத்து அவங்க முன்வைக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லாது. ஆனால் அதாவது தமிழகத்துல 2012ல இருந்து 2016 வரைக்கும் ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு அதானி குழுமத்துக்கிட்ட நிலக்கரியை வாங்குறாங்க. தரம் குறைந்த நிலக்கரியை மிக அதிக விலை கொடுத்து தரம் அதிகமானது அப்படின்ற நிலக்கரியை வாங்குறாங்க. இதன் மூலியமாக மறைமுகமாக வாடிக்கையாளர்கள், அதாவது கரண்ட் யூஸ் பண்றோம் இல்லைங்களா, அவங்களுக்கு இது சுமையாக மாறி இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகளையும் ஆதாரங்களையும் வைக்கிறாங்க. வடக்க இது மிகப்பெரிய பிரளயமா உருவாக்கி இருக்கு. ராகுல் காந்தியும் ட்வீட் போட்டிருக்காரு, கோல் ஸ்கேம் அப்படின்னு போட்டிருக்காரு. அதானி பிரதமர் நரேந்திர மோடி இருக்கும்படியான கார்ட்டூன் படங்கள்லாம் போட்டு அது trending ஆயிட்டு இருக்கு. இப்போ இதை அதிமுக எப்படி தொடர்புபடுத்துறாங்க அப்படின்னா, ஒருவேளை அடுத்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அவங்களிடம் இந்த விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் அதிமுக இந்த மாதிரியான முயற்சியை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மூலியமாக செல்லூர் கே ராஜு அவர்கள் செய்கிறார், நூல் விடுகிறார். இப்பேற்பட்ட கற்பனை, எவ்வளவு பெரிய திரைக்கதை பார்த்தீங்களா? அப்படிதான் பேசப்படுது, தகவல்கள் வருது. ஆனால் இதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் ஆதாரபூர்வமா நான் இந்த இடத்துல தெரிவிக்கிறேன். அதாவது இந்திய அளவில் தேர்தல் வியூக சிறந்த வகுப்பாளராக பார்க்கப்படுவர் பிரசாந்த் கிஷோர். நடைபெற்றுக் கொண்டிருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைவதற்கான அந்த வியூகத்தை வகுத்து கொடுத்தவரும் அவர்தான். காங்கிரசுக்கும் பல வியூகங்களை அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். அவர் இப்போது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது தேர்தல் கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வெளியிடக்கூடாது அப்படின்னாலும் அவர் தனிப்பட்ட முறையில் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கார். இந்த முறை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லிட்டு அதற்கான விளக்கத்தையும் சொல்றார். கடந்த 5 மாதங்களாக பிரதமர் மோடி அவர்கள் தான் மீண்டும் வருவார், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைப்பார் அப்படின்ற கருத்துக்கள் வந்தது. ஆனால் இப்போது நான் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது உங்களுக்கு சற்றே கலக்கத்தையும் நம்ப முடியாத நிலையும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதோ மாத்தி சொல்லுவாரா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருமா அப்படின்ற மாதிரி பார்த்தா இல்ல, அதாவது இப்போது இருக்கக்கூடிய நிலவரமும் அதுவே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒருவர் கூட india முழுவதும் நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஒருவர் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது வெறுப்பு பேச்சோ அல்லது தனிப்பட்ட முறையில் மோடியை விரும்பாமல் எந்த விதமான கருத்துமே என்கிட்ட தெரிவிக்கல. இது முழுக்க முழுக்க அவர் சொன்னது, அந்த கருத்தை அப்படியே பதிவு பண்றேன் அப்படின்ற கருத்தை பதிவு பண்ணிட்டு, ஆப்போசிட்டா காங்கிரஸ்ல ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ராகுல் காந்தி அப்படின்ற நிலைக்கு யாருமே ஒருத்தர் கூட ஒரு பதிவை பண்ணல. அதாவது பிரதமர் அளவுக்கு ராகுல் காந்தியை பார்க்கல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மாற்றாக யாருமே இல்லை அப்படிங்கிற நிலைதான் இருக்கு. இதுதான் பாஜகவினுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, கூடவே கடந்த முறை வெற்றி பெற்ற அந்த 303 அந்த மாதிரியான தொகுதிகள் அளவிற்கோ அல்லது கூடுதலாக ஒரு 20 இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கார்.
ஸோ அவர் பிரசாந்த் கிஷோர் சொன்னதுனால அது அப்படியே நடக்கும், அவர்தான் வந்து ஆபத் பாந்தவன் கடவுள் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கார். ஸோ காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. எந்த அளவிற்கு ஒரு அதிமுகவை வருகடலையாக எந்த செய்தியா இருந்தாலும், அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அதிமுகவை மையப்படுத்திய செய்திகள் உலாவருகின்றன அப்படின்றத இந்த கருத்துல சொல்லியாகணும். ஆனால் அதற்கு ஏற்றாற் போல அதிமுகவினுடைய மூத்த அமைச்சர்களும் நிர்வாகிகளும் அதுக்கு அவுல் பொறியா இருக்காங்களே அப்படிங்கறதான் இங்க முக்கியமான பார்வையாக பார்க்கப்படுது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நேயர்களே.